தொடர்கிறது நிவாரண உதவிகள். நெகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட மக்கள், மகிழ்ச்சியுடன் தொண்டு வழங்கிய நிறுவனங்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரம் குடும்பங்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிகள். தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரம் குடும்பங்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரண உதவிகள் வழங்கும் பணியை ஓசூர் அசோக் லேலண்ட் எம்ப்ளாயீஸ் யூனியன் செயலாளர் சக்திவேல் தொடங்கி வைத்தார். கடந்த வாரம் பெய்த மழையினால் தென் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஓசூர் அசோக் லேலண்ட் எம்ப்ளாயீஸ் யூனியன் சார்பில் மதர் சமூக சேவை நிறுவனத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட ஆயிரம் குடும்பங்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி வடக்கு ஆத்தூர் குச்சிக்காடு அருகே ஜே ஜே நகர் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மதர் சமூக சேவை நிறுவன இயக்குநர் டாக்டர் எஸ் ஜே கென்னடி தலைமை தாங்கினார். இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவன உதவி மேலாளர் ஜி சிவக்குமார், லீடு டிரஸ்ட் தொண்டு நிறுவன இயக்குநர் எஸ் பானுமதி, மதர் சமூக சேவை நிறுவன துணைத் தலைவர் ஏ போ சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக Hosur Ashok Leyland unit two employees union செயலாளர் சக்திவேல் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து வடக்கு ஆத்தூர், குச்சிக்காடு, ஜே ஜே நகர், கைலாசபுரம், குறும்பூர், அங்கமங்கலம், மயில்போடை, சுப்பிரமணியபுரம், செல்வரத்தினம் நகர், வளவன் நகர், எழுவரை முக்கி, ஆனந்தபுரம், இந்திரா நகர், கல்விலை, வீரபாண்டியப்பட்டினம், சுனாமி நகர் மற்றும் தண்ணீர் பந்தல் ஆகிய பகுதிகளில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள போர்வை, துண்டு, அரிசி, பருப்பு, மசாலா பொருட்கள் மற்றும் பிஸ்கட் வகைகள் மொத்தம் ஆயிரம் குடும்பங்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இப்பணியில் மேல ஆத்தூர் ஊராட்சி கவுன்சிலர் குட்டிராஜா, சமூக ஆர்வலர் சதாசிவம் மற்றும் Hosur Ashok Leyland unit two employees union ஊழியர்கள் இருபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டு நிவாரணப் பொருட்களை வீடு வீடாக சென்று நேரடியாக வழங்கினர்.
சார் இங்க பதினெட்டு சார் மொத்தம் சார். ஏய் காமராஜ் பதினெட்டு பதினெட்டு
வாங்க வாங்க எழு
ஒரு ஆள் மூணா வாங்கிக்கோங்க. ஆள் ஆள்கிட்ட ஒன்று வாங்கி ஒரு ஆள் மொத்தமா மூணு கொடுத்துருங்க.
மாணிக்கம் மாணிக்கம் இரு இரு, உள்ள பூர முடியாது, பூர முடியாது. உள்ளர நம்ம எடுத்துக்கிட்டே தான் போகணும் உள்ள.
எப்படி உள்ள
ஃபேமிலி.
ஆ சரி சரி.